ஹாய் மக்களே, இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு விஷயத்தை தாங்க பார்க்க போகிறோம். நம்ம பூஜை ரூமுக்கு தேவையான சாம்பிராணியை இயற்கை முறையில் நாமளே நம்ம வீட்டில் எப்படி பண்ணுறது, அதுவும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பொருள் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூக்களே போதுங்க. பூஜை ரூமில் இருக்க நம்ம சாமிக்கு படைக்கக்கூடிய பூக்களாக இருக்கட்டும், நம்ம பூந்தோட்டத்தில் இருக்கக்கூடிய பூக்களாக இருக்கட்டும், எல்லாமே காஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து அதை தூர போட்டுருவோம். ஸோ இனிமேல் அப்படி தூர போடாமல் அந்த பூவெல்லாமே இந்த மாதிரி தனித்தனியாக பிரிச்சுட்டு, ரோஸாக இருந்துச்சுன்னா அதனுடைய இதழ்கள் எல்லாம் தனித்தனியாக பிரிச்சுட்டு, பின்ன இந்த பூஜை ரூமில் வந்து நம்ம அந்த ஆரமெல்லாம் வாங்கி போட்டிருப்போம் இல்லையா, ஸோ அந்த ஆரத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் எல்லாமே தனித்தனியாக பிரிச்சுட்டு, அந்த நூலெல்லாம் செப்பரேட்டாக தனியாக மாற்றிட்டு, காம்பெல்லாமே கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிரித்து பிரித்து ஒரு பெரிய தாம்பூலத்தில் நம்ம அந்த மாதிரி வச்சு வெயிலில் வந்து நல்லா காய வைக்கணுங்க. நான் ஃபஸ்ட் நாள் வந்து வெளியில் பூவை காய வைக்கும்போது பூவுக்கு வந்து காவலாக நம்ம மேகியை உட்கார வச்சுருந்தேன். ஸோ அது வந்து எப்படி சேட்டை பண்ணுதுன்னு பாருங்கள். அது உட்காரும் அப்படின்னு பார்த்தா வீட்டுக்குள்ளே ஓடி வந்துருச்சு. இப்போ 3 டேஸ் கழித்து அந்த பூ பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சுங்க. நமக்கு அதை இது பண்ணும்போதே நம்ம கையால் நொறுக்கும் போதே தெரியும். அந்த மாதிரி நொறுங்கிச்சு அப்படின்னா இது ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ வந்து அந்த பூவை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் நிறைய பூ போட்டு அரைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைங்க. ஸோ இதுக்கப்புறமா என்னென்ன சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏலக்காய் வந்து ஒரு 10 பீஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கிராம்பு ஒரு 10 பீஸ் எடுத்திருக்கேன். இதெல்லாமே மணமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் சோம்பு, அதுக்கப்புறமா சூடத்தை வந்து நுணுக்கி போட்டிருக்கேன். அரைச்சிரும். ஸோ இருந்தாலும் நம்ம நுணுக்கி போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக நுணுக்கி போட்டேன். அதுக்கப்புறமா வெற்றி வேர் போட்டால் இன்னுமே நல்லா மணமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் வெற்றி வேர். ஸோ அதுக்கப்புறமா சந்தனம். வெற்றி வேரை வந்து நான் முழுசாக போட்டேங்க. ஆனால் நீங்கள் இப்படி முழுசாக போட வேண்டாம், சின்ன சின்னதாக பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து இந்த வெற்றி வேரை முழுசாக போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா ஜவ்வாது, கொஞ்சோண்டு ஜவ்வாது, இதெல்லாமே மணம் நல்ல மணம் வரும். அதுக்கப்புறமா சாம்பிராணி பொடி, கொஞ்சமாக நுணுக்கி வச்சுருந்த சாம்பிராணி. இப்போ இதை மிக்சியில் போட்டு நல்லா திரித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட் ரவுண்டு வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா பவுடர் ஆகிருக்கு. நான் வந்து 2 ரவுண்டாக அரைச்சேங்க.
செகண்ட் ரவுண்டும் அரைச்சி போட்டேன். இப்போ வந்து அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து நான் இங்கே வந்து ரொம்ப கட்டியாக இருந்துச்சு, நம்ம கிளைமேட்டுக்கு வந்து ரொம்ப கட்டியாக இருக்கும். ஸோ அதனால் நான் அதை மெல்ட் பண்ணி தான் இதில் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ரோஸ் வாட்டர் சேர்க்கணுன்னா ரோஸ் வாட்டர் சேர்க்கலாம், பன்னீர் சேர்க்கணுனாலும் பன்னீர் சேர்க்கலாம். இது எல்லாமே நம்ம மனம் அதிகமாக மணமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இதை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. நமக்கு வந்து அந்த கட்டி சேர்கிற மாதிரி நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பிணைஞ்சு வைக்கணும். இப்போ இதெல்லாமே நான் அச்சு எதுவுமே யூஸ் பண்ணலைங்க. என்னோடய கை வச்சே தான் ஃபுல்லாமே நான் இந்த சாம்பிராணி வந்து மேக் பண்ணியிருக்கேன். இதுக்கு அச்சு எதுவுமே நான் பண்ணல, அச்சு வச்சும் செய்யலை. இந்த மாதிரி நம்ம கையிலேயே இந்த பிள்ளையார் பிடிப்போம் இல்லையா? ஸோ அதே மாதிரி நம்ம உள்ளங்கையில் வச்சு வச்சு கூட நம்ம இந்த மாதிரி பண்ணலாம். இப்போ வந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து அச்சு பிடிச்சி வச்சாச்சு. இப்போ இதை என்ன செய்ய போகிறேன், இந்த பிளேட்டுக்கு எல்லாத்தையுமே மாற்ற போகிறேன். பேப்பர் பிளேட்லேருந்து எல்லாத்தையுமே இந்த தாம்பூலத்தட்டுக்கு மாற்ற போகிறேன். ஏன்னா தாம்பூலத்தட்டு வந்து நம்ம வெளியில் வச்சு வெயிலில் வச்சு ஒரே தட்டில் வச்சு காய வச்சிடலாம் இல்லையா? ஸோ அதனால தான் அதுலேருந்து இதில் மாற்றிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25-30 இருக்கும். ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு டே வந்து வெயிலில் வைக்கிறேன். நல்ல வெயில் அடிச்சிச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நாளே போதுங்க, நல்லா காஞ்சிரும். பார்த்தீங்கன்னா தெரியும், தகரத்துக்கு மேலே வச்சுருக்கேன். ஸோ இது காலையில் வச்சேன், ஈவினிங் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதை எடுக்கும்போதே நம்ம கையில் அதை பிடிக்கும் போதே நமக்கு தெரியும் நல்லா காஞ்சிருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், சூப்பரான மணமான சாம்பிராணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒன்றே ஒன்று உங்களுக்கு நான் பொருத்தி காமிக்கிறேன். இந்த கற்பூரம் வந்து நம்ம இதில் சேர்த்ததுனால தான் டக்குன்னு நமக்கு அந்த சாம்பிராணி வந்து பிடிச்சிருச்சு. பாருங்கள், நல்ல மணங்க, சூப்பரான மணம். இந்த மாதிரி மணமான பத்தியோ சாம்பிராணி இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணதே இல்லை. அதுவும் இயற்கையாக நம்ம வீட்டில் நம்மளே செஞ்சு சாமிக்கு பூஜை பண்ணுறது உண்மையிலே ரொம்ப ஸ்பெஷல் தான். ஸோ எனக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களில் யாரெல்லாம் இந்த மாதிரி வீட்டிலேயே சாம்பிராணி பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத பற்றியும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஈவினிங் பூஜை பண்ணுறதுக்காக நான் இந்த சாம்பிராணி தாங்க யூஸ் பண்ணேன். உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இனி ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.